பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசையில் வந்து பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். சந்திர தசை பயங்கரமான ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கும். எந்த இடத்துலயும் முருகன் கனெக்ட் ஆயிடுவார். அப்ப இந்த செவ்வாய் தசையில முருகனோடத்தான் அவர்கள் பயணிப்பார்கள், முருகனுடைய அருளோடத்தான் அவர்கள் இயங்குவார்கள். உங்களுடைய கௌரவத்திற்காக சில விஷயங்களை செய்து அதற்காக சில பண இழப்புகளை ஃபேஸ் பண்றது.
பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எந்தெந்த தசையில எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், சாதகம் என்ன பாதகம் என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா இவங்க வந்து தொடங்கும் போதே வந்து சுக்கிரன்ல தொடங்குறாங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களும் கிட்டத்தட்ட பரணி மாதிரி அந்த தசாமைப்புல தான் வருவாங்க. இந்த பரணி, பூரம், பூராடம் இதெல்லாம் ஒரே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய தசைமைப்புல தான் வருவாங்க. இருந்தாலுமே எந்த இடத்துல அது பிளேஸ் ஆயிருக்குன்றதை பொறுத்து அதுவும் ஒரு உந்து காரணியாக இருக்கும். நம்ம நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்றதான் உங்களுடைய மதிப்பை தீர்மானம் செய்ய முடியும். அப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து டான். இப்போ நீங்க மேஷத்துல இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பை பரணி வேலை செய்யும். இந்த சுக்கிர நட்சத்திரம் வந்து சிம்மத்துல இருந்தா சிம்மம் மாதிரி வேலை செய்யும். அங்க இருந்தா பூராடம் குரு மாதிரி வேலை செய்யும். அப்ப எடுத்து பார்க்கும்போது
ஸோ ராசியை பொறுத்து எந்த திசையில இருக்கோ அது மாதிரி.
அந்த கேரக்டரிஸ்டிக் கொஞ்சம் மாறும், கண்டிப்பாக மாறும்.
ஓகே.
இப்போ பூர நட்சத்திரம்னு நம்ம சொல்லும் போதே சுக்கிரன் வந்துருவாரு. அப்ப ஆல்மோஸ்ட் அவங்க குட்டி சுக்கிரன்ல தான் இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு பெரிய லாஸா இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் வந்து அது ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்றது இண்டிகேட் பண்ண போகுது. அப்படின்ற போது அப்படியே தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் சில பேர் இப்போ ஒன்றாம் பாதத்திலே பிறந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்கள் வந்து அதை அனுபவிப்பார்கள். சுக்கிர தசைக்குள்ள இருப்பாங்க. ரெண்டாம் பாதமாக இருந்தால் 10 வருஷம், மூணாம் பாதமாக இருந்தால் 5 வருஷம், நாலாம் பாதமாக இருந்தால் அந்த 2 வருஷம் இருப்பு அப்படின்ற மாதிரி வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாதியில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எண்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் எப்படி இருக்கும்னா அப்போ புள்ள சூப்பராக பிடிக்கும், நல்லா படிக்கும், நல்லா படிக்கும், சொன்ன பேச்செல்லாம் கேட்கும், சமத்தா இருக்கும், டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும், ப்ரைஸ் வாங்கிட்டு வரும். அந்த காலத்துல கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கப்பு, கிண்ணம், டம்ளரு, எவர் சில்வர் டப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அம்மாக்களுக்கு வந்து செலவெல்லாம் வைக்காம நல்லா பண்ணிப்பாங்க அப்போ பிறக்கும்போது. இல்லை நீங்களா இருந்தாலும் ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா எந்த ஒருவேளை நம்ம ஏஜ்ல இருக்கு நீங்கள் பார்க்கறதா இருந்தா கூட
நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என் பையன் சின்ன வயசுல எல்லாம் ரொம்ப நல்லா படிப்பான், பயங்கரமா பிரைஸ்லாம் வின் பண்ணிட்டு வருவான், அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சுக்கிர திசை.
அப்பெல்லாம் சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரனாலே மயக்கக்கூடியவர் இல்லையா, எல்லாத்தையும் மயக்கி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த குழந்தை வந்து சாப்பாடு டப்பா வாங்கிட்டு வந்துடும்.
ஓகே. ம்
இது வந்து ரியாலிட்டி.
ம்
அதை தாண்டி வரக்கூடிய இந்த சூரிய தசையில் லைஃப்ல ஜெயிக்கணுன்ற உத்வேகம் வரும். திரும்ப திரும்ப நான் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப விஞ்ஞானிகள் தான் சொல்லுவோம். இந்த 1ஆம் இடம், இந்த 5ஆம் இடம், இந்த 9ஆம் இடம், இது 3 தான் வந்துட்டு இந்த திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்வியலுக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா இதெல்லாம் நெருப்பு ராசிகளை சேர்ந்தது. அப்போ இந்த 1 5 9 வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த 3 ஒரே மாதிரியே வரும்போது அவர்களுக்கு மேக்சிமம் கெடுபலன்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது. எப்படியோ முட்டி மோதி ஜெயிச்சிடுறாங்க வாழ்க்கையில. எல்லா ராசிக்காரங்களும் ஜெயிப்பாங்க, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நம்ம இப்போ வீக்கா இருக்கோம்னா வர ஒன்று நல்லா மண்ணை பண்ணிக்கணும், நல்லா வேண்டிக்கணும், இந்த மாதிரி தசாபதி நம்ம போகணும்னு வேண்டிட்டு போனாலே மோர் தென் எனஃப் அப்படின்ற போது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர நாதனுடைய அமைப்பு வரும்போது அடுத்து ராசிநாதனுடைய அமைப்பு அடுத்து பின்னாடியே வரும். சூரியனுடைய தசை வரும்ன்ற போது ஆளுமை பண்பு அதிகரிக்கும். சின்ன வயசுலேயே பொறுப்பாக இருக்குங்க இந்த பிள்ளைங்க. இந்த 12ஆம் கிளாஸில் இல்லை காலேஜ் படிக்கும்போது இல்லை 7ஆம் கிளாஸ்லாம் பேங்க்குக்கு போய் ஏதாவது ஒன்று கட்டுறது, கவர்மெண்ட் ஃபில் பண்ணுறது, தனக்குன்னு ஒரு இது பண்ணுறது. என் பிள்ளை சின்ன வயசுல எவ்வளோ பொறுப்பாக இருப்பான் தெரியுமா, எப்படி இருப்பான் தெரியுமான்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அவருக்கு சூரிய திசை நடந்து கொண்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்பாக்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கறது. சில பேருக்கு அந்த சூரியன் எப்படி இருக்காருன்றதை பொறுத்து அப்பாவோட இருக்க முடியாத ஒரு இணக்கத்தை கொடுத்தாலும் அப்பாவுக்கு சில வழக்குகளை ஃபேஸ் பண்ண வைக்கிறது, அரசாங்க ரீதியாக சில பிரச்சனைகளை கொடுக்கறது, இல்லை அரசாங்க உத்தியோகத்தை அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இந்த பூர நட்சத்திரக்கார குழந்தைகள் வந்து தந்தைக்கு செய்வாங்க. தந்தை ஒரு பெரிய போஸ்ட்ல போய் உட்கார்றது. இந்த குழந்தை சில பேர் சொல்லுவாங்க, என் புள்ள பிறந்த புறம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க ஜாதகம் வேலை செய்யலையா பிள்ளை, இந்த குழந்தையோட ஜாதகம் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு, என்னுடைய அப்பா இந்த நேரத்துல இந்த தொழிலை மேற்கொள்ள போகிறார்ன்றதை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குன்ற போது இந்த பூர நட்சத்திரத்துல, அதனால தான் பூரத்தில் புத்திரன்னு சொல்லுவாங்க. பூரத்துல ஒரு புத்திரனாவது இருக்கணும் அப்படின்றது அந்த காலத்து பழமொழி. அப்போ பூர நட்சத்திரக்கார குழந்தைங்க பிறக்கும் போது அப்பாவை தூக்கி விட்டுருவாங்க. அதுவும் இந்த சூரிய வரும்போது அப்பாவுக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்குறது, வருமானத்தில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்குறது. இந்த குழந்தைங்க வளர வளர அவங்க அப்பா வளர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்கும். ஆனா என்ன ஒரு பெரிய மைனஸ்னா அப்பாவோட இருக்கிறதுக்கான அனுகூலத்தையே கொடுக்காது. இதுதான் வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிராபேக். நிறைய பூர நட்சத்திரக்கார குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அப்பாவோட இணங்கி இருத்தல், அப்பா வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்னா அப்பா ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு மேனேஜர் லெவலில் இல்லாத ஆளா இருப்பாரு, நார்மல் லேமேனா இருக்கக்கூடிய ஆளா இருப்பாரு அப்பாவுடைய தன்மை. இல்லை அந்த மாதிரி போஸ்ட்ல இருக்கக்கூடிய அப்பா இருக்காரு அப்படின்னா இந்த பிள்ளைக்கும் அதுக்குமான ஒரு ஒற்று உறவே இல்லாம, நான் வரத்துக்குள்ளே எங்க அப்பா வந்து, நான் தூங்கணும் போது எங்க அப்பா வந்தார், நான் வரத்துக்குள்ளே எங்க அப்பா எந்திரிச்சிட்டார், அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும் அப்பாவுடைய அனுசரணைன்றது. ஆனா அவர் தான் வாழ்க்கையில முக்கியமான ஆளா இருப்பார். ஆனா அவர் கூட இருக்கக்கூடிய அமைப்புன்றது இவர்களுக்கு கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது இந்த தசாபுத்தி காலங்கள்ல. அதை தாண்டி வரக்கூடிய இந்த சந்திர தசை பயங்கரமான ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரனும் சந்திரனும் ஒரு மாதிரியான லீலைகள் பண்ணக்கூடியவர்கள். சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தாதான் அங்க அழகு, சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தாதான் வசீகரம். இந்த நேரத்துல சந்திர சிலை நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, பூர நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப அழகாகத்தான் இருப்பார்கள். இல்ல ஒரு மாதிரி நான் அழகே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஆட்களை கூட மற்றவர்கள் கவர மாதிரி ஒரு தன்மையில இருப்பாங்க. அப்போ பூர நட்சத்திரக்காரர்களை தேடி இந்த திசையில அடுத்தவர்கள் வருவார்கள், இவர்கள் யாரையும் தேடி போக மாட்டாங்க. நான் சொல்றது புரியல. பெயர் புகழ இவர்களை தேடி வரும். அதே சமயம் இந்த சந்திரன் 8லயோ இல்ல 6லயோ மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அசிங்க அவமானம், காதல் தோல்வி, காதல் பிரச்சனை, கீழே விழுகிறது, அடி வாங்குறது, மீசையில மண்ணு ஓட்டுறது, எல்லா வேலையும் நடக்கும். இதெல்லாம் சந்திரன் எங்க இருக்காருன்றதை பொறுத்து நடக்கக்கூடிய காரணியாக இருக்குது. அப்ப வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன்லாம் இல்லை, உங்களுடைய பிறப்பு கால சந்திரன் இப்போ எப்படி அப்ப சொல்லும் போது எப்படி இருக்கும், பூரத்துலதான் உட்காந்துருப்பாரு. அப்ப எனக்கு எப்படி 6ஆ 8ஆ வரும்னா லக்னம் தான் நாங்கள் தீர்மானம் செய்யப்படும். அப்போ உங்க லக்னத்துல எடுத்து அங்கிருந்து உங்களுடைய சந்திரன் ராசிநாதன் எங்க அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து தான் கணக்கு. ஒருவேளை இப்போ லக்னம் வந்து நீங்க சிம்மராசியா இருக்கீங்க, லக்னம் வந்து கன்னியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சந்திரன் போய் 12ல அமர்ந்துருவார். இல்லை கடக லக்னமா இருக்கீங்க, சிம்ம ராசியா இருக்கீங்க, நீங்க தான் லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. நம்ம பெரிய பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய தசையில தான் அப்படி முன்னுக்கு வந்திருப்பாங்க, சந்திர தசையில தான் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இதுதான் அதற்கான ஒரு ஏறுமுகமாகத்தான் இருக்குமே தவிர இறங்கு முகம் இருக்காது. ஆனால் சந்திரனுடைய காரணியை பொறுத்து அது அம்மாவுக்கு உங்களுக்கு மனசுல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்குது. இதை தாண்டி சந்திரன்றது நான் சொன்ன மாதிரி பெயர் புகழ். அப்போ புகழுக்கு களங்கம் வர மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது. சில சமயம் சில பேர்களால் ஏமாற்றப்படுவது, அது நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கிறது. அடுத்தவர்களை நம்பி சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இது பண்ணுறது. அதே மாதிரி சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப கஷ்டத்துக்காக தான் படுற கஷ்டத்தை கூட வெளியில சொல்ல மாட்டாங்க. அப்போ சந்திர ஓடிட்டு இருக்கும். ஏன்னா மன ரீதியாக அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ இந்த சந்திரசை நடக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பயங்கரமான சூழலை கையாளக்கூடிய ஒரு நெளிவு சுளிவு தெரிஞ்ச மக்களாக மாறி விடுகிறார்கள். அது அவர்களை ஒரு பாடமாக அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கொடுக்குது. அந்த சந்திரன் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டிலும் சரி, வாழ்வியல் பாடங்களை அந்த இடத்துல அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள்.
சந்திர திசையை தொடர்ந்து அடுத்ததா வந்து செவ்வாய் திசையில எப்படி மேம் இருப்பாங்க?
செவ்வாய் திசையில ஒரு ஆளுமை வந்துடுது. ஜெயிக்கணும், நான் முன்னாடி போகணும், நான் பணம் சம்பாதிக்கணும், நான் வீட்டுக்கு வந்து ஒரு 10 காசு கொடுக்கணும், நான் என்ன வீட்டில் இப்படி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு சம்பாதிச்சு எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றணும் நான் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை செவ்வாயுடைய கேரக்டர் அப்படியே வந்துடும். டக்கு டக்குன்னு யோசிக்காம வேலை பார்க்கறது, திடீர்னு போயிட்டு சுய கௌரவத்திற்காக சில விஷயங்கள் மேற்கொள்ளுது. உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன், நான் கடனை வாங்கியாவது கோட்டு போடுறது, ஏ கோட்டு போடுறது ஓகேடா, 3 நிமிஷத்துக்காண்டி 3000 வேஸ்ட் பண்ணிட்டடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகும். 3000 போனா போயிட்டு போகுது, நான் போட்டேன்ல அப்படின்ற மாதிரி உங்களுடைய கௌரவத்திற்காக சில விஷயங்களை செய்து அதற்காக சில பண இழப்புகளை ஃபேஸ் பண்றது. எஸ்பெஷலி ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி போய் கோர்ட்ல நிற்கிறது, ஃப்ரெண்டுக்காக ஒரு தகராறுன்னு போய் நிற்கிறது. ஒண்ணுமே இல்லையா, நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்களா, நல்லா தான் வந்து உங்களுக்கு ஓடிட்டு இருக்கா, பாஸ்போர்ட்டுக்காண்டியாவது போலீஸ் உங்க வீட்டுக்கு வரும். அப்ப கண்டிப்பா
மொத்தத்துல போலீஸ் வந்து அவங்க அந்த திசையில வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துலயாவது மீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணிடும்.
அரசு அரசாங்கம் சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்துல அவர்கள் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் திசையில அவர்கள் உருவாக்கி, இந்த செவ்வாய் திசை 7 வருஷத்துலேருந்து தான் அவர்களுக்கான அடுத்த படிநிலை உருவாகிறது.
ஓகே.
அப்பா அவங்க வீட்டுல நல்ல காரியம் நடக்குது, அவங்க வீடு கட்டுறது, அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கிறது, இல்லை அவங்க அப்பா அம்மாவை கோர்ட்டு கேஸ்ல உட்கார வைக்கிறது, அதெல்லாம் இந்த பையன் இண்டிகேட் பண்ணிட்டு இருப்பான், உங்க அப்பாவுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத இந்த ஜாதகம் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கும். அப்ப செவ்வாய் திசைன்றது அதை தாண்டி கால் சார்ந்த சில பிரச்சனையை உண்டாக்குறது. சுக்கிலத்தன்மை கொஞ்சம் கம்மியாகுது. கொஞ்சம் ஆண்களாக இருக்க சமயத்துல கொஞ்சம் அவர்களுடைய உடல் நிலை கொஞ்சம் அப்படியே சீராக எல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறது. இல்ல உடலை காட்ட வேண்டும் என்பதற்காக எக்ஸசைஸ்லாம் பண்ணி பயில்வானா தன்னை காட்டுறது. செவ்வாய் எல்லாம் அது ஒன்னா இப்படி இல்ல அப்படி, அது உங்க செவ்வாய் தான் தீர்மானம் செய்ய போகிறது. அப்படின்ற போது நல்லா ஃபிட்டா இருக்கணும், பிசிக்கல் அப்பியரன்ஸா இருக்கணுன்றதுக்காக நிறைய ஜிம்முக்கு போறது, தன்னை 4 பேர் பார்க்க வைக்கிறதுக்கு வேலை பார்க்கறது, ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ளுதல். என்னதான் இருந்தாலும் நான் பண்றதான் பண்ணுவேன். செவ்வாய் அப்பப்ப சில ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பண்ணுவார். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட வழியும் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் திசையில் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
செவ்வாய் திசையை தொடர்ந்து அடுத்ததா ராகு திசையில எந்த மாதிரி மேம் இருப்பாங்க?
ராகு திசையில பிரம்மாண்ட வெற்றி, சம வெற்றி. ஏன் அப்படின்னா சுக்கிரன் ராகுலாம் ஒரே கேட்டகரி.
Okay okay.
Rahu சுக்கிரன் சேர்ந்தாதான் அவர் பிளே பை ஜகலகலா வல்லவன்னா அது ராகு சுக்கிரனா தான் இருக்கணும். அப்படின்ற போது ராகு திசையில் வந்து பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி not only Pooram, பரணியாக இருந்தாலும் சரி, பூரடமாக இருந்தாலும் சரி, ராகு திசையில தான் அவங்களுடைய வாழ்வியல் ஜெயிக்கும். ஃபாரின் போகிறது ஃபஸ்ட்டு ராகுனானே அயல் நாடு, அந்நிய மொழி அந்நிய மதம் தான் ராகுவை இண்டிகேட் பண்ணுன்ற போது ஃபாரின் போகிறது, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அதீத வளர்ச்சி அடைகிறது. நேற்று வரைக்கும் நான் 2000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், பார்த்தா திடீர் திடீர்னு செவ்வாய் திசையெல்லாம் வரும்போது செவ்வாய் நன்றாக இருக்கிற பட்சத்தில் ஒரு மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுப்பாரு. 1 × 2லாம் கிடையாது, 2 × 5, 5 × 10 அப்படி போய்டும் அவருடைய லைஃப். அவங்களுடைய சம்பளமும் அப்படி ஏறும். செவ்வாய் நல்லா இல்லாத பட்சத்தில் அந்த அளவுக்கு கடனை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு அந்த கடனை கட்டுறதுக்கான உத்வேகத்தை இந்த ராகு திசையில் அவர்களுக்கு வழங்கி விடுகிறது. அப்ப ராகு திசையில பயங்கரமான ஒரு உத்வேகத்தை கொடுப்பாரு. பொருளாதாரத்தின் மீது அதீத ஆர்வத்தை கொடுப்பார். சில சமயம் உட்கார்ந்த இடத்துல இருந்து பொருள் சம்பாதிக்கலான்ற மாதிரி குறுக்கு புத்தியெல்லாம் வந்து இந்த தசையில எனக்கு லாட்டரி சீட் வாங்கினா யோகா கிடைக்குமான்னு கேட்டாங்க. ராகு தசை ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு, உஷாரா இருந்துக்க அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டிய சூழல் வரும். அப்போ உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறது. தன்னுடைய திறமையினால் ஒரு கர்வம் அடைதல், அது எல்லாருக்கும் இருக்கும்ல. கிட்டத்தட்ட அந்த வயசுல வரும்போது 40 45 வயசு ஆனா நான் பெரிய ஆள் தான்ப்பா, சொல்லுங்க ஒத்துக்கங்களேன்ப்பா அப்படின்ற மாதிரி ராகு வந்து அதற்கான காரணியா அமையிறது. பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கிறது. நிறைய வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி உங்களையே நீங்கள் வந்து செதுக்கி கொள்ளுது. நான் என்னை சரி பண்ணிக்கணுன்ற ஒரு உத்வேகத்தை ஒரு மனுஷனுக்குள்ள விதைக்கிறதே ராகு தான். அது என்னதான் ராகு வந்து நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் இல்லை, ராகு தான் ஒரு மனுஷனை பணக்காரனாகவோ இல்லை அடுத்த நிலைமை கொண்டு போற. பணம்ன்றது எதை சார்ந்து இயங்குதுன்னா உங்களுடைய முயற்சி சார்ந்து தான் இயங்குது. நீங்க அடுத்த ஸ்டெப் போறதுக்கு யார் வேணும்னா ராகு தான் வேணும். ஏன்னா ஒருத்தனை பார்த்து போட்டி போட்டால் தான் அடுத்த ஸ்டெப் போட முடியும், ஒருத்தனை பார்த்து பொறாமப்பட்டால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும், ஒருத்தவங்களை பார்த்து இந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் வந்து இன்ஸ்பயர் ஆனால் தான் பண்ண முடியும், 4 பேரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினச்சாதான் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் ராகு பண்ணுவார். அது பூர்ண நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக பண்ணுவார்ன்ற போது ராகு திசையில நீங்க இன்ஸ்பயர் ஆவீங்க, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண வைப்பீங்க, வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்து போவீங்க. ஒண்ணுமே இல்லைங்க, நான் அப்படிலாம் இல்லை, இங்கே தான் உழைக்கிறேன், நீங்க சொல்றதெல்லாம் போய் நான் எழுதி வேணா பார்த்துக்கோங்க. ராகு திசையில் கண்டிப்பாக ஃபாரின் டூராவது போயிட்டு வருவீங்க, சும்மாவது ஃபாரின் போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி பயணம் இந்த ராகு தசையில இந்த 18 வருடங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். இல்லை வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பும் அந்த இடத்துல வேலை செய்வதற்கான வாய்ப்பும் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த ஃப்ளைட்ல போயிட்டு வரும்போது நல்லது நடக்கும். இதெல்லாம் ராகு திசையில் நடக்கும். ஃப்ளைட்ல போகும்போது நல்லது நடக்குது, இல்லை ஃபோனில் வந்து சில விஷயங்கள் ஃபிக்ஸ் ஆகிறது, அது ராகு எங்கே உட்காந்துருக்கிறான்ற தன்மையை பொறுத்து இருக்கு. கடல் கடந்த பயணம் கண்டிப்பாக ராகு திசையில் அவர்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கேன்ற ஒரு திருப்தியா இருக்கேன் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுப்பாரு. ஆனால் கரெக்டாக இங்கே தான் செக் வைப்பார். கரெக்டாக அந்த வரக்கூடிய அந்த கேது திசையை தாண்டி சூரியனுக்கு ராகு ஆகாது, சந்திரனுக்கு ராகு ஆகாது, செவ்வாய்க்கு ராகு ஆகாதுன்ற போது பூர நட்சத்திரக்காரர்கள் தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த 3 புத்திகளில் கவனம் கவனம் கவனம். உடல்நிலையில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும்.
ராகு தசை முடியுது, குரு தசை வந்து ஆரம்பிக்கும் போது பூர நட்சத்திரக்காரங்க படுற மாதிரி உடல்நிலை அவஸ்தை வேறு யாரும் பட மாட்டாங்க. என்னன்னு சொல்ல முடியாத மர்ம நோய்கள்லாம் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், நிறைய பேருக்கு ஜெனட்டிக்காக சில கேன்சர் அந்த மாதிரியான விஷயத்தை இண்டிகேட் பண்ணும், சுகர், பிபி, கொலஸ்ட்ரால்ன்ற விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். ஒன்றுமே இல்லை, நல்லா இருந்து திடீர்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டேன்ற மாதிரியான ஒரு இல்லாமல் ஒரு மாதிரி விஷயத்தை வந்து கொடுக்கும்.
ஸோ சடனாக எந்த சிம்டம்ஸுமே இல்லாமல். ஓகே
ஏன்னா ராகு சில சர்ஜரியை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஒன்றுமே இருக்காது, திடீர்னு நீங்கள் அப்ரெண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வெடிச்சிடும், உடனே பண்ணுங்கன்னு உடனே உங்களை பிடிச்சி உட்கார வச்சு பண்ணுவோம். இதெல்லாம் இந்த ராகு திசையில் அவர்கள் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பாக வயிறு இந்த இடம் இங்கேருந்து இது வரைக்கும், ஏன்னா ராகுக்கு வந்து இது கிடையாது, இங்கேருந்து இது வரைக்கும் முழுமையாக கீழே வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், உங்களுடைய பிறப்பூர் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாமல் ராகு திசை கடக்காதுன்றதுனால இந்த மூன்று வரக்கூடிய இடங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டிய அமைப்பாக இருக்குது ராகு திசையில். மற்றபடி எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கொடுப்பாரு, நிறைய பணத்தை கொடுப்பாரு. அதே சமயம் நிறைய பணத்தையும் அந்த நேரத்தில் தான் இழக்க வைப்பார். நான் சொன்ன மாதிரி ராகு பூர்வ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னாடி கொடுத்துருவாரு, பின்னாடி பிடுங்கிடுவார்.
ஓகே மேம், ராகு திசை தொடர்ந்து அடுத்ததா குரு.
குரு தசையில நான் சொன்ன மாதிரி குரு அப்படின்னாலே நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதை ஜாதகராக தான் எடுத்துப்பேன். அது ஆணாக இருந்தாலும் குரு தான், எனக்கு பெண்ணாக இருந்தாலும் குரு தான். அப்படின்ற போது அவர்களுடைய உடல்நிலை மனநிலையில் கவனம் தேவை. இந்த நேரத்துல தான் குரு நல்லா இல்லாட்டி தேவையில்லாத இன்னொரு அஃபேர்ல கொண்டு போய் விடுறது. நல்லா தான் இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா நல்ல மனுஷன் பா இவர் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒண்ணுல மாட்டிக்கிட்டாருன்னா அங்கே குரு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப சூப்பரா வந்தாரு, அவரை மாதிரி ஒரு உத்தமம் கிடையாதுன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு கரு. ஏன்னா குருனாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுய கௌரவத்திற்கு இழுக்கு வரக்கூடிய குருலாம் ரொம்ப நல்லவர்ல, நல்ல மனுஷன் தான், ஆனா ரொம்ப நல்ல மனுஷன் அவ்வளவுதான். அப்போ குரு தான் முதல்ல வந்து சுயம் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லக்கூடிய ஆள்ன்ற போது சுய கௌரவத்திற்கு சில இழுக்கை கொண்டு வந்து கொடுக்கறது, கடனை வாங்கிட்டு கட்ட முடியாம இவன் கடங்காரன் கடங்காரன்னு சொல்ல வைக்கிறது, குரு நல்லா இல்லாது 6 8 எல்லாம் வரைஞ்சிட்டா நிறைய கடன் வாங்க வைக்கிறது, நிறைய வந்து வட்டிக்கு மேல வட்டி வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து ஆட்படுறது, என்ன பண்ணாலும் எனக்கு வட்டி கட்டி மாலலை, இஎம்ஐயே போயிடுது, எனக்கு கையில காசே இல்லையேன்ற மாதிரியான இது குரு தசை மட்டும் இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பூர்ண நட்சத்திரக்காரங்க குரு புத்தியிலும் இதே தான் நடக்கும். ஸோ அதனால குரு புத்தியில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. 100% கவனமாக இருக்கணும், 200% விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த கவனத்திற்கும் விழிப்புணர்வுக்கும் என்னன்னா, கவனமா இருக்கிறது கூட மண்டையில இருக்கும், விழிப்புணர்வு எப்பயுமே அலர்ட்டா இருக்கணும். சொன்னாங்க அப்படின்றது குரு தசை வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. இப்போ குரு தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த திசைகள்ல அவருடைய வயதின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி சில, ஏன்னா சனி தசை 19 வருடம் சொல்லும்போது மேக்சிமம் நம்ம ரொம்ப என்னதான் எடுத்து பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருந்தாலுமே இந்த இடத்துல தான் அவர்களுக்கான அந்த இறுதி முடிவு இல்லை மரணம் சம்பிப்பதுன்றதுக்கான விளைவுகள்லாம் வருதே தவிர, ஏன்னா சனிதான் ஆயுளை தீர்மானம் செய்யக்கூடியவன்றனால பூர்வ நட்சத்திரக்காரர்கள் சனி திசையில் கொஞ்சம் அவர்களுக்கான ஆயுளுக்கான தன்மை காட்டப்படக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களோட தசைகள் எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இவங்களுக்கான தெய்வ வழிபாடுகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தெய்வ வழிபாடுன்னு எடுத்தோம்னா சுக்கிர திசையில நான் சொல்ற மாதிரி ரொம்ப பெருசா தேவைப்படாது, ஏன்னா அவங்களே ஸ்டாராக தான் இருக்க போறாங்கன்ற போது வேணாம். சூரிய திசையில் கண்டிப்பாக சிவன் வழிபாடு. இந்த நேரத்தில் அவங்களுக்கு எப்படியா சிவன் கனெக்ட் ஆயிடுவார். ஒன்றா அவங்க குலதெய்வம் சிவனா வருது, இல்லை சிவன் கோயிலுக்கு போறது, இல்லை பிரதோஷ பெருசாக அவங்க அம்மா சிவன் கோயிலுக்கு கூட்டு போற மாதிரி எல்லாம் சிவனோட அவங்க கனெக்ட் ஆயிடுவாங்க. இல்லை சிவன் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள அவர்கள் இயங்கி விடுவார்கள்.
என்ன வேணா சொல்லுங்க, பூர நட்சத்திரக்காரனை முருகன் இயக்குற மாதிரி யாரையுமே இயக்க மாட்டான். முருகனுக்கும் பூரணத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கூட நீங்க கேட்கலாம். அது சிவன் வீடுன்ற பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய தன்மை எல்லாம் சுக்கிலத்திற்கு உண்டுனால கண்டிப்பாக முருகனுடைய அருள் பயங்கரமா இருக்கும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. எந்த இடத்துலயும் முருகன் கனெக்ட் ஆயிடுவார். அப்ப இந்த செவ்வாய் தசையில முருகனோடத்தான் அவர்கள் பயணிப்பார்கள், முருகனுடைய அருளோடத்தான் அவர்கள் இயங்குவார்கள். அப்போ நீங்க சூரிய திசை ஆரம்பிக்கும் போது அதற்கான வித்தெல்லாம் போட்டு அப்படியே வந்தீங்கன்னா அந்த குழந்தை எப்படியாவது ஒரு இடத்துல முருகனோட கனெக்ட் ஆயிடும், எப்படியாவது ஒரு இடத்துல சிவனோட கனெக்ட் ஆயிடும். அப்ப அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய நல்லவைகளை கொண்டு வந்து கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச பூர்ண நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி இந்த குரு தசையிலும் ராகு தசையிலும் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமே தவிர மற்ற எல்லா திசையுமே பெருசா அவர்களுக்கு வந்து யோசிக்க மாதிரியான தன்மை கொடுக்காது. வாழ்வியலுக்கான படிப்பினையை தான் கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து உடம்பு நல்லா இருந்துட்டா போதும், மற்ற எல்லாத்தையுமே சம்பாதிச்சிடலாம். நீங்க இன்னைக்கு அசிங்கப்படுறீங்களா, ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அந்த அசிங்கம் தெரியாது. சொல்லுவாங்க 18 தடவை தோத்தது பெருசு, ஒரு தடவை எழுந்தது தான் எல்லாருக்கும் தெரிய போகுதுன்ற மாதிரி. இன்னைக்கு நீங்க தோத்தீங்கன்னா அது அசிங்கம் இல்லை. நீங்க அடுத்த தடவை நீங்க எடுக்கக்கூடிய வெற்றி எல்லாம் அது அப்படியே மறைச்சிரும். ஆனா இன்னைக்கு நீங்க உழுந்துட்டீங்கன்னா அடுத்து நீங்க எந்திரிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டன்ற மாதிரி எல்லா தசாபதியிலும் உங்களுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கக்கூடிய தசைகள் மட்டும் பார்த்து நீங்க வந்து உங்களுக்கான வழிபாடுகள் செய்து கொண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள் தான் உண்மை.
மேம், அடுத்ததா ராகுபதியில எந்த மாதிரியான பரிகாரங்கள் மேம்?
ராகு புத்தியில என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நாகர் வழிபாடு கம்பல்சரி நாகேஸ்வரம் போயிட்டு வர்றது, நாகராஜ சாமியை போய் பார்த்துட்டு வர்றது, இல்லை உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய புத்துமண் வழிபாடு, கோமதியம்மன் கோயில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த புத்துமண் எடுத்து கையில வச்சுக்கிறது, புச்சோடு ஏதாவது ஒரு கனெக்ட் பண்றது, புத்துமண் குளியல் பண்றது, இதெல்லாம் ஓரளவுக்கு கொடுக்கும். அதை தாண்டியும் நான் சொன்ன மாதிரி முடிஞ்சா ராகு தசையில போய் முடி காணிக்க கொடுத்துட்டு வந்துருங்க. மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ராகு உங்களை மொட்டை அடிக்க மாட்டார். அதில் வந்து தெளிவாக இருந்துக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது என்ன தசை நடந்தாலும் சரி, உடனே போய் ஒரு சின்ன முடிக்காணிக்கை கொடுத்துட்டு, அப்பா என்ன கொடுத்துட்டேன்ப்பா, நீ என்னவோ பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அதுவும் எக்ஸ்பெஷலி ராகுது எல்லாமே வந்து அடக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா காளி மாதிரி துர்க்கை மாதிரி உக்கிர தெய்வங்களுக்கு உண்டுன்றனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னுடைய கிளைண்ட்டுக்கு என் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் சொல்கிற விஷயம், ராகு தசை நடக்கும்போது பூர நட்சத்திரக்காரர்கள் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போய் முடிக்காணிக்கை கொடுத்துருவாங்க, ஜெயிச்சிருவீங்க லைஃப்.
மேம், அடுத்ததா குருபதியில எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்?
குரு புத்தியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் சுய கௌரவத்திற்கான இலக்கெல்லாம் வராமல் இருக்கணும், கொஞ்சம் வந்து அவர்கள் ஸ்டடியாக இருக்கணும், பணத்தில் கொஞ்சம் லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்ற போது, ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்க ஒரு விஷயம், இந்த குருதசையில் தான் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டேன், நல்லா பண்ணிட்டேன், நான் என்ன வேணால் பண்ணலாமே அப்படின்ற எண்ணம் யாருக்காக இருந்தாலும் வரத்தான் செய்யும். அது 2 விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். ஒன்று, என்கிட்ட பணம் இருக்குன்ற மாதிரி ஒரு வீம்புக்கு போய் ஏதோ ஒன்று பண்ண வைக்கும். இல்லை என்கிட்ட எல்லாமே இருக்குன்றதுனாலே கௌரவத்திற்கு இழுக்கான சில விஷயங்களை செய்ய தூண்டும். அப்போ இந்த சுக்கிரன் குரு எப்பயுமே ஆப்போசிட்னால கண்டிப்பாக குரு தசையில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு 100% தேவை. உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது எடுத்து பண்ணுதல் அப்படின்றது இந்த தசையில் வரக்கூடிய மிகப்பெரிய களங்கத்திலிருந்து உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
அதுக்கடுத்து குரு அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து கல்லூரி பள்ளிகள்லாம் குறிக்கக்கூடிய பள்ளியெல்லாம் புது கல்லூரியை குறிக்கும் போது நிறைய ஏதாவது கல்லூரி குழந்தைங்களுக்கு படிக்க ஹெல்ப் பண்ணுறது, ஃபீஸ் கட்ட முடியாத பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, அதெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு மரத்திற்கு தினம் தண்ணி ஊற்றுறது, மரமாக இருக்கணும், மரத்திற்கு தண்ணி ஊற்றுறது, இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய குருமார்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, குருவாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் நீங்கள் தீட்சை வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களை சரியான முறையில் வழிகாட்டக்கூடிய தன்மையை கொண்டு வந்து விடும்ன்றனால இந்த குருதசையில் கண்டிப்பாக அந்த குரு எங்கே அமர்ந்திருக்கிறார் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்றதை பொறுத்து எதுவாக இருந்தாலும் சுயகௌரவத்திற்கு ஏதோ ஒரு இழுக்கு வரப்போகுது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் வந்து குரு இண்டிகேட் பண்ணுவார். அப்படின்ற போது நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலத்தில் சரி வராமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு குரு திருவடி பிடிச்சிக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் என்கேஜ் ஆகிடுறது, எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கிறது, அந்த கலையை கற்றுனா அவர் குரு தானே, ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணியிருக்க ரொட்டீன் வேலையை விட்டு இன்னொரு வேலையை நீங்கள் சேர்ந்து செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் பிஸி ஆகிடுவீங்க, தேவையில்லாத தாட் ப்ராசஸ் உங்களுக்கு வராது. இதுவே உங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும்.
ஓகே மேம், வந்து பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுடைய தசாபுத்திகள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருந்து எடுக்கும் அப்படின்றது ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க. ஸோ தொடர்ந்து அடுத்த நட்சத்திரம் பற்றி பார்க்கலாம் மேம்.